ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக ஜெய் குருத்து ஜெய் குரு பரசுராம் நமஸ்காரம் நான் கருவிலருந்து வல்சலாக பண்ணிக்கிறேன் பிரசன்ன ஜோதிடர் இன்றைக்கி நம்ம குரு அதிசார பயிற்சி மீன ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம் இந்த குரு எப்போ அதிசாரமாக வராருன்னா பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் குரு வந்து அதிசாரமாக மிதுன ராசியிலேருந்து கடக ராசிக்கு வந்து வராரு இது வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை மாத தான் இந்த பலனு அதுக்கப்புறம் குரு வந்து அதிசாரத்துலேருந்து வக்ரகதியாக வந்து கடகராசி இருந்து மீனராசிக்கே இந்த குரு அதிசாரம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னா உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு ஏன்னா உங்க ராசிக்கு எப் இப்போ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சனி இருக்கார் இல்லையா உங்க ராசிலேயே ஜென்ம சனியா இருக்கார் குருவோடைய பார்வை உங்க ராசிக்கு வந்து இவ்வளோ நாளா நாலாம் இடத்துல இருந்துச்சு இப்போ அஞ்சாம் இடத்துல இருக்கு அஞ்சாம் இடத்துல இருந்து உங்கள் ராசி அவர் பார்க்குறாரு ஒன்பதாம் பார்வையா அப்போது சனியோடைய தாக்கம் உறுதியாக குறையும் அதுவும் இல்லாமல் அக்ரசனி மீனராசிக்காரங்களாம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க இந்த ஜென்ம சனினால எடுத்த எல்லா விஷயமும் ஊற்றிக்குது ஃபெயிலியர் ஆகுது அப்படின்னா எப்படி எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் ஸோ குருவோடைய பார்வை இருக்கனால இந்த சனியோடைய தாக்கம் உறுதியாக உங்களுக்கு குறையும் நான் சொல்லக்கூடிய வழிபாடை பண்ணிக்கங்க கால பைரவர் வழிபாடை பண்ணிக்கோங்க ஆஞ்சிரியம் வழிபாடு பண்ணிக்கங்க இதெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது உங்களுக்கு இந்த சனியோடைய தாக்கமே இருக்காது இதுக்கு அடுத்தது குரு எங்கே பார்க்கறாருன்னா உங்களோட ராசிக்கு பதினொன்றாம் இடத்தை பார்க்குறாரு லாபஸ்தானத்தை பார்க்குறாருங்க இவ்வளோ நாளாக என்ன விஷயத்துக்காக நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்களோ அந்த விஷயம் உங்களுக்கு கிடைக்கப்போகுது அது மட்டும் இல்லாமல் ஒன்பதாம் இடத்தையும் பார்க்குறாரு குரு ஒன்பதை இருந்து ஒன்பத பார்க்குறாரு உங்க ராசியை பார்க்குறாரு நல்ல யோகம் நல்ல ஜாக்பாட் அப்படிங்கறது மீன ராசிக்கு லக்ஷ்மி ஸ்தானம் அது வந்து எந்த நெகட்டிவே இல்லாத ஒரு பிளேஸ் அப்படின்னா ஃபிஃப்த்து பிளேஸ் தான் அஞ்சாம் இடம் தான் அங்க குரு வந்து உச்சமாகறாரு குரு உச்சமாயி உச்ச பார்வையாக உங்களுடைய ராசியை பார்க்குறாரு அப்போ குரு வந்து சனியை பார்த்து பார்க்கும்போது எப்பமே பொருளாதார வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்கு நல்லா நல்ல வளர்த்துட்டுவாரு சகல விதமான சௌபாக்கியங்களும் குரு கொடுத்துருவாருங்க ஏன்னா ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு தொழில் மூலிமா நல்ல வளர்ச்சி நீங்கள் தொழிலை எந்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகணுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி எடுத்துகிட்டு போக முடியும் லாபஸ்தானத்தை குரு பார்க்குறாரு அப்போ தொழில் மூலிமா நல்ல லாபம் வரும் நிறைய லாபத்தை அள்ளக்கூடிய டைம் தான் இந்த டைம் குரு பயிற்சி அதனால் கரெக்டாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய லெவலில் உங்களுக்கு அது பெரிய யோகமாக மாறுங்க அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை மீன ராசிக்காரங்க நிறைய பேர் என்னென்னா தனக்கு கஷ்டம் வருது அது ஏழரை சனி மட்டும்தான் அப்படின்னு அப்படி நீங்க நினைக்கிறீங்க அது மட்டும் கிடையாது உங்களுடைய சுய ஜாதகத்தில் மோசமான தசாபுத்தி கூட இருக்கலாம்ல கோச்சாரம் கட்டாயம் வந்து கோச்சாரத்தில் இந்த ஏழரை சனி நான் நல்லது செய்யாது அதை நான் முழுமையாக ஒத்துக்கிறேன் ஆனா அது மட்டும் தான் காரணம் அப்படின்னு நினைக்காதீங்க உங்களுடைய ஜாதகத்தில் நல்ல தசா புத்தி இல்லைன்னா கூட இந்த கஷ்டங்கள் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு அதனால குருவோடைய பறவை வந்து கட்டாயம் இந்த ஏழரை சனியோடைய பாதிப்புல உங்களை நீக்கும் கோச்சார மட்டும் தான் நான் சொல்றது உங்களுடைய ஜனகால ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி ஓடுது அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் அதுக்கு பரிகாரத்தை சொல்றேன் பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா அமைப்புகள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க ஐந்தாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் இடத்தை பார்க்குது தொழில் ரீதியாக நிறைய மாற்றங்கள் உறுதியாக உண்டு தொழிலை நல்ல வளர்ச்சி அடையிறதுக்கு இது சூப்பரான யோகமான டைமு தொழில் மூலிமா நல்ல லாபத்தை கொடுக்க போகிறாரு ஏன்னா லாபஸ்தானத்தை குரு பார்க்குது இவ்வளோ நாளாக தொழில் எப்படி இருந்தாலும் சரிங்க இந்த டைம் வந்து ரொம்ப அமோகமாக இருக்க போகுது அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்க உங்களுக்கு திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் அதே மாதிரி நீங்கள் வேலை பார்த்துட்டு இருக்கிற இடத்துலேருந்து இன்னொரு இடத்துனிக்கு மாறுறதுக்கு ஐயோ நான் கொந்த ஊருக்கு போய் வேலை பார்க்கணும் எனக்கு ஆசையாக இருக்குது எப்படா என்னை அனுப்புவிங்க அப்படிலாம் இருக்கவங்களுக்கெல்லாம் இது ஒரு சூப்பரான டைமு ப்ரமோஷனோட இடமாற்றமும் உங்களுக்கு கிடைக்கும் இந்த இடமாற்றம் எப்படி கிடைக்கும் உங்களுடைய விருப்பப்படி கிடைக்கும் ஏன்னா விருப்பஸ்தானம் பதினொன்று ஆசை அபிலாசைகள் பதினொன்று அது எல்லாத்தையும் குரு பார்க்குறாரு நீங்கள் எங்கே போய் வேலை பார்க்கணுன்னு நினச்சி சந்தோஷப்படுவீங்களோ அதே இடத்துல வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது அதனால் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப சூப்பரானது அதே மாதிரி லாட்ரி புதையல் இந்த மாதிரி அமைப்புகள் திடீர்னு ஒரு லாட்ரி விழுந்துரும் இந்த மாதிரி ஒரு உழைக்காத வருமானம் திடீர்னு எதிர்பார்த்துருக்க மாட்டிங்க அந்த மாதிரி அமைப்புகள் இருக்கு பூர்வீக சொத்துக்கள் இருந்த வில்லங்கங்கள்லாம் நீங்கி பூர்வீக சொத்துக்கள் கூடும் அதே மாதிரி தந்தை வழி ஆதாயம் உண்டு தந்தை வழி சொத்துக்கள் தானாக வந்து உண்டான அமைப்புகள் இருக்கு இவ்வளோ நாளாக நீங்கள் தொட்ட விஷயங்கள்லாம் ஃபெயிலியர் ஆகிருக்கும் இந்த டைம்ல நீங்கள் எதை தொட்டாலும் சக்சஸ் ஆகும் ஆசை அபிலாசைகள் உங்களுக்கு என்ன மனசுக்கு விருப்பமோ அது எல்லாமே நடக்கும் மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் நிறைய உங்களுக்கு நடக்கும் அதே மாதிரி எல்லா விஷயத்திலையுமே உங்களால் சக்சஸ் அடைய முடியும் நீங்கள் தெய்வ வழிபாடு குருநாதர் வழிபாடெல்லாம் ரொம்ப நல்லது நிறைய பேருக்கு கல்யாணம் ஆகிட்டு ரொம்ப நாள் குழந்தை இல்லாமல் இருந்திருக்கு உங்களுக்குலாம் வந்து சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா புத்திர பாக்கியம் இருக்குது ஐந்தாம் இடத்துல குரு வந்திருக்காரு குல தெய்வ வழிபாடு பண்ணுங்க இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ணுங்க இந்த டைம் சூப்பரான டைமு அதனால உங்களுக்கு வந்து புத்திர பாக்கியம் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு அதே மாதிரி தெய்வ பலம் உங்களுக்கு பரிபூரணமாக இருக்கு இந்த டைம்ல வந்து ஒரு நல்ல குருநாதர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குங்க அது வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஒரு உபாசனை தெய்வம் எடுங்க மீனராசிக்காரங்களாம் வந்து ஐந்தாம் இடமும் ஒன்பதாம் இடமும் சம்மந்தப்படுறதுனால ஒரு தெய்வத்தை உபாசனை எடுத்தீங்கன்னா அந்த தெய்வம் வாழ்நாள் ஃபுல்லாவே உங்க கூட வந்து இருந்து துணை நிற்கும் உங்களுடைய கஷ்ட காலங்கள்ல கூட அது விலகி போகாம கைப்பிடிச்சு உங்களை காப்பாற்றும் கஷ்ட காலங்களில் கூட அது இருந்து கைப்பிடிச்சி தூக்கி காப்பாற்றும் அதனால தான் ஒவ்வொருத்தரும் உபாசனை அப்படிங்கிறது பண்ணணும்னு நான் சொல்லுவேன் இந்த உபாசனைக்கு உரிய காலமாக இந்த காலமாக இருக்கனால இந்த காலகட்டத்தில் எடுத்துட்டிங்க அதுவும் கரெக்டாக நாற்பத்தஞ்சு நாள் அப்படிங்கிறதுலாம் ஒன்றரை மாதங்கிறதுனால அந்த டைமுக்குள்ளே முதல் மண்டலத்தை நீங்கள் முடிக்க முடியும் அது மாதிரி பண்ணுங்கள் நீண்ட தூரம் பிரயாணம் பண்ணி ஒரு புனித கோவிலுக்கு போகிறது புனித யாத்திரை போகிறது புனித நதிகளை நீராடுறது இந்த மாதிரி அமைப்பு இந்த ஒன்றரை மாத காலகட்டத்துக்குள்ளே துலாஸ்தானம்னு ஒன்று இருக்குது அந்த டைமில் ஒரு நதிகளில் நீராடக்கூடிய விஷயங்கள் காவேரி துலாஸ்தானம் பண்ணுங்க ஆனால் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா இது மழை காலகட்டமாக இருக்கனால உங்களுக்கு துளாராசி எப்போவுமே அஷ்டமமாக இருக்கனால காவேரி நதிகளில் நீராடும்போது போது ம முக்கியமாக ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் இல்லை அப்படின்னா அதனால் ஆபத்துகள் கண்டங்கள் வரதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது அதனால் இதை நீங்கள் பார்த்துக்கங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க நதிகளில் நீராடுங்க அது நல்லது ஆனால் கவனம் கவனமாக நீராடுங்க அது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் உங்கள் ராசிக்கு அது அஷ்டமமாக இருக்குது இந்த மீன ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கெல்லாம் இது ஒரு சூப்பரான டைமு நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்கள்லாம் சக்ஸஸ் ஆக போகுது அப்போ இவ்வளோ நாளாக நீங்கள் நிறைய விஷயங்கள் ட்ரை பண்ணியிருப்பீங்க ஆனால் அது சக்ஸஸ் ஆகிருக்காது இந்த டைமில் ட்ரை பண்ணுங்கள் உங்களுக்கு ஃபேமிலி சப்போர்ட்டும் கிடைக்கும் வெளியில் இருக்கக்கூடிய ஆதரவுமே கிடைக்கும் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறீங்களா பண்ணுங்கள் நல்ல லாபத்தை ஏற்படுத்த முடியும் உங்களால் அதே மாதிரி உங்களோட திறமைகளை வெளிக்கொண்டு வரதுக்கு இது ஒரு சூப்பரான டைமு அதே மாதிரி சில பேருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா புத்திர பாக்கியம் கிடைக்கிறதுக்கு உண்டானது இவ்வளோ நாளாக நம்ம தாயாக மாட்டோமான்னு ஏங்கிட்டு இருந்தவங்களுக்குலாம் இது ஒரு சூப்பரான டைமு இந்த டைமில் நல்ல அனுகூலமான விஷயங்கள்லாம் இருக்குது குலதெய்வ வெளிப்பாடு பண்ணிக்கோங்க ஆடை ஆபரண சேர்க்கை இருக்குது தொட்ட விஷயங்கள்லாம் சக்ஸஸ் ஆகிறதுனால உங்களுடைய ஆசை அபிலாசைகள் எண்ணங்கள் இது எல்லாமே ஈடேறக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் ஒன்றரை மாதம் இருக்க போதும் அதனால் சூப்பரான டைமு அப்படிங்கிறத நான் சொல்லுவேன் இதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஆடை ஆபரண சேர்க்கை இருக்குது வீடு கட்டக்கூடிய அமைப்புகள் இருக்குது திடீர்னு ஒரு சொத்து சேர்க்கை இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு பொதுவாகவே வந்து உங்களுக்குன்னு ஒரு நல்ல பேர் ஒரு நல்ல கட்டமைப்பை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம் மீன ராசிக்காரங்களுக்கே வந்து குரு ஒன்பதாம் இடத்தை பார்க்குறதுனால தந்தை வழி ஆதாயம் அதே மாதிரி உங்களோட பேர் புகழ் எல்லாமே பேசப்படும் நீங்க யாரு என்ன அப்படின்னு உங்களுடைய இது வந்து புகழ்ந்து பாராட்டுவாங்க ஒரு குட் குட் நேம் அப்படின்னு சொல்லுவாங்களா அதெல்லாம் இந்த காலத்தில் இருக்கும் உங்களுக்குன்னு வந்து எதுவுமே இல்லாமல் இருந்தா கூட ஒரு கட்டமைப்பை உருவாக்கி நீங்க வந்து பெரிய லெவலில் சக்சஸ் ஆகிறதுக்கு ஒரு பேஸ்மெண்ட் போடுறதுக்கு இந்த ஒன்றரை மாதம் கரெக்டாக யூஸ் ஆகும் அதே மாதிரி கலைத்துறையில் இருக்கவங்களுக்குலாம் அபாரமான வளர்ச்சி அதே மாதிரி பிரம்மாண்ட வளர்ச்சின்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரி இந்த கலைத்துறை சார்ந்தவங்களுக்கு வந்து நல்ல பிரம்மாண்டமான வளர்ச்சின்னு தான் நான் சொல்லுவேன் பதினொன்றாம் இடத்தை பார்க்குது அதனால புகழ் எல்லாம் வளரும் சகலவிதமான சௌபாக்கியங்களும் கிடைக்கும் அதே மாதிரி நீண்ட தூர பிரயாணங்கள் வெளிநாடுகளுக்கு போய் உங்களுடைய ப்ரோக்ராம்ஸை பண்ணுறது நிறைய காசு பணம் சம்பாதிக்கிறது லா அதே மாதிரி உங்களுடைய ராசியை பார்க்கறனால உங்களை பார்த்தாலே எல்லாத்துக்கும் பிடிச்சிரும் திடீர்னு ஒரே நைட்டில் நீங்கள் வந்து வைரலாகி வ அனை பட்டி தொட்டி எல்லாமே உங்களுடைய பேரு முகம் எல்லாமே போய் சேர மாதிரி ஃபேமஸ் ஆகிறது ஃபெமிலியர் ஆகிறது பெரிய லெவலில் வர்றது அந்த சூப்பர் ஸ்டார்னு சொல்கிறோம்ல அதுக்கு என்ன ஒரு மாதம் இருக்கோ அந்த மாதிரி வந்து திடீர்னு ஒரு பட்டின்னு சொல்கிறாங்களா அந்த மாதிரி ஒரு திடீர்னு ஒரு பெரிய லெவலில் வைரல் ஆகிறதுக்கு உண்டானா அமைப்புகள்லாம் இருக்குது மிகப்பெரிய லெவலில் ஒரு யோகம் இருக்குது இந்த டைமை யூஸ் பண்ணிக்கோங்க பாராட்டுகள் விருதுகள் அங்கீகாரங்கள்லாம் உங்களுக்கு கிடச்சிடும் அரசாங்கத்துறையில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல அமைப்பு அதாவது லக்ஷ்மியோடைய ஸ்தானத்திலே குரு வந்து இருக்கனால நல்ல காசு பணம் சம்பாதிக்கிறது உயர் அதிகாரிகளுடைய பாராட்டுகள் அது மூலயமா வந்து திடீர்னு ஒரு நல்ல அதுவும் வந்து எந்த நல்ல வருமானம் வரக்கூடிய உட்கார வைக்கிறது இந்த மாதிரி அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துரும் காசு பணம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய நல்ல யோகம் நாளாக உங்களுக்கு ஜென்மசனியுடைய தாக்கத்தினால நீங்க கஷ்டப்பட்டதெல்லாம் இருக்கு இப்போ வந்து அந்த கஷ்டமெல்லாம் அப்படியே பலனாக மாறப்போகுது எவ்வளோ கஷ்டப்பட்டீங்களோ அவ்ளவுக்கு அவ்வளவு நல்ல பலன்கள் தான் வரப்போகுது அரசியல்வாதிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவல்ல யோகம் மீனராசியில் இருக்கவங்களுக்கு வந்து இவ்வளவு நாளாக உங்களுக்கு அந்த நெகட்டிவ்னு பேர் வந்துருக்காங்கலாம் அப்படியே தலைகளாக மாறி பாசிட்டிவா மாறதுக்குண்டான அமைப்புகள் இருக்கு பொதுமக்களுடைய அங்கீகாரங்கள் பொதுமக்களுடைய ஆதரவு பொதுமக்களுடைய அன்பு இது எல்லாமே கிடச்சிரும் பத்தாவதுக்கு மீடியா சப்போர்ட் வேறு உங்களுக்கு கிடச்சிரும் இது பத்தாதான் அரசியல்வாதிகளுக்கு அரசியல்வாதிகளுக்கு ஃபஸ்ட்டு மீடியா சப்போர்ட்டு பொதுமக்களுடைய ஆதரவு இது ரெண்டும் இருந்தாலே ஜெயித்த மாதிரி தான் நீங்கள் எந்த விஷயங்கள்லாம் இருந்தாலும் ஜெயிக்கக்கூடிய அமைப்பு இருக்குது அரசியல்வாதிகள் வந்து உங்களுக்கு என்ன திசா புத்தி அரசியல் துறையில் அரசியல் இதில் நீங்கள் இருக்கீங்கன்னா என்ன திசா புத்தி ஓடுன்னு சொல்லுங்கள் நான் உங்களுக்கு பரிகாரம் சொல்கிறேன் முன்னேறத்துக்கு அதே மாதிரி மிக பெரிய லெவலில் அமைப்புகள் நல்ல நல்ல அமைப்புகள்லாம் இருக்குங்க இது கடுத்தது வந்து எங்களுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க ஐந்தாம் இடத்துல குரு வரனால நல்ல அனுகூலமான அமைப்புகள் படிப்பில் நல்ல ஆர்வம் புத்தி கூர்மை இந்த அமைப்புகள்லாம் இருக்குது நல்ல இடத்துல ப்ளேஸ்மெண்ட் ஆகிறது ஏற்கனவே இந்த சிவில் சர்வீஸ்க்கு இதுக்கெல்லாம் படிச்சுட்டு இருக்கவங்களுக்குலாம் நல்ல இந்த அடுத்தது பெரிய லெவலில் போகிறது ஒரு நல்ல போஸ்டிங் கிடைக்கிறது பேங்க் எக்ஸாமில் பாஸ் பண்ணி பேங்க் வேலைக்கு போகிறது காலேஜில் படிச்சுட்டு இருக்கவங்களுக்குலாம் வந்து நல்ல யூனிவர்சிட்டி ரேங்க் ஹோல்ட்ரு மாறி ஒரு நல்ல இடத்துல பிளேஸ்மெண்ட் ஆகிறது இதெல்லாம் அமைப்பு படிக்கக்கூடியவங்களுக்கு ஒன்பதாம் இடத்தையும் குரு பார்க்கறதுனால உயர்கல்வி ரொம்ப அற்புதமா இருக்கு நீங்க நினைச்ச இடத்துல பிளேஸ்மெண்ட் நினைச்ச விஷயங்களை முடிக்க முடியும் ப்ராஜெக்ட் எல்லாத்தையுமே சக்சஸ் பண்ணுவீங்க பொதுவாகவே ஒரு சந்தோஷமான நிம்மதியான ஒரு வாழ்க்கையை குரு உங்களுக்கு கொடுத்துருவாரு பொதுவாகவே வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கு எனக்கு வேலை போயிடுச்சு வேலை கிடைக்குமா அப்படின்னு நினச்சிட்டு இருக்குது குரு ரொம்ப ரொம்ப அற்புதமான விஷயங்களை செய்யப் போகிறாரு ரொம்ப சூப்பராக இருக்க போது உங்களுக்கு நிறைய நன்மைகள் தான் குருவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நன்மைகள் தான் செய்வார் வேலை ஈஸியாக உங்களுக்கு கிடச்சிரும் தேடி போகிற விஷயத்தில் ஒரு இன்ட்ரிவியூ ரெண்டு இன்ட்ரிவியூ அட்டன் பண்ணாலே உங்களுக்கு வேலை கிடச்சிருங்க பொதுவாகவே மீன ராசிக்கு குரு ஐந்தில் வந்து லக்ஷ்மி ஸ்தானத்தில் வரதுனால திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் லாட்ரி புதையல் யோகம் இந்த மாதிரி அமைப்புகள் உழைக்காத வருமானங்கள் பூர்வீக சொத்துக்கள் இந்த மாதிரி தந்தை வழி சொத்துக்கள் இது மாதிரி நிறைய காசு பணம் சேர்க்க கேட்கறது நல்ல லாபங்களை சம்பாதிக்கிறது இந்த மாதிரி அமைப்புகள் தான் இருக்கு அதே மாதிரி ரிலேஷன்ஷிப் கூடைய நல்ல பாண்டிங் கணவன் மனைவி ஒற்றுமைகள் அதே மாதிரி லவ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல சக்சஸ் லவ் காதல் ரீதியாக பாதிக்க பாதிப்புகள் இருக்குங்க இருக்கவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா அதுலேருந்து ஆகி ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் குள்ள போகிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும் இந்த மீனராசியை பொறுத்த வரைக்கும் குரு பலன் ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குது இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்கள் கட்டாயம் நான் ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்